Hello everyone, welcome to Iniya Payanam. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம முட்டை யூஸ் பண்ணிவிட்டு முட்டை தோடுகளை கீழே தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி கீழே தூக்கி போடாமல் எப்படி நம்ம யூஸ்ஃபுல்லாக டெய்லி யூஸ்க்கு யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இந்த வீடியோ இருக்க போது. ரொம்பவே யூஸ்ஃபுல் அண்ட் tips தான் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் நம்மளோட சேனலுக்கு ஃபஸ்ட்டாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தேன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க ஃபஸ்ட்டு டிப் என்னங்கிறத பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முட்டையெல்லாம் வந்து யூஸ் பண்ணிவிட்டு முட்டை தோடை வந்து தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி தூக்கி போடாமல் நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த ட்ரை பண்ண முட்டைத்தோடுகளை நம்ம ஃபஸ்ட்டு டிப்பு எப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த மாதிரி கத்திரிக்கோல் வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணும்போது அது வந்து கட் பண்ண முடியாமல் அந்த இடம் வந்து மழுங்கி போயிடும். ஸோ அந்த மாதிரி இருக்க கத்திரிக்கோலை இந்த மாதிரி நீங்கள் அந்த முட்டைத்தோடுகள் மேலே கட் பண்ணும்போது ரொம்பவே ஷார்ப்பாக ஆயிரும். நெக்ஸ்ட் டிப் என்னங்கிறத பார்த்துடலாம். நம்ம நெயில் கட்டரும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷார்ப்னஸ் போய் நம்மளுக்கு நெயில் கட் பண்ண முடியாமல் இருக்கும். அந்த மாதிரி நெயில் கட்டரை இந்த மாதிரி முட்டைத்தோடுகள் மேலே கட் பண்ணும்போது அது நல்லாவே ஷார்ப்பாயிரும். நம்மளை நகம் வெட்டுறதும் ஸ்பீடாக முடிஞ்சிரும், ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா நல்லாவே ஷார்ப்பாக இருக்குது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப்பு பார்த்தீங்கன்னா நம்ம மிக்சி ஜாரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிளேடு வந்து ஷார்ப்னஸ் வந்து போயிருக்கும். நம்ம தேங்காய் அரைச்சாலும் நைஸாக அரையாது. அந்த மாதிரி இருக்கிற பிளேடை வந்து நம்ம ரொம்பவே ஷார்ப்பாக ஆக்கிடலாம். அதுக்கு இந்த மாதிரி முட்டைத்தோடுகளை இந்த மாதிரி உடச்சி அதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு மூடி போட்டு நல்லா மிக்சியில் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து அடிச்சு எடுத்துக்கோங்க. அப்படி அடிச்சு எடுக்கும் போது நம்மளோட பிளேடு வந்து நல்லாவே ஷார்ப்பாகிறத பார்க்கலாம். இப்போ இந்த முட்டைத்தோடுகளோட பொடிகளை வந்து நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம், வேறு டிப்புக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்படி பண்ணுறதுனால நம்மளுக்கு பிளேடு நல்லாவே ஷார்ப்பாயிரும். இதில் நீங்கள் இப்போ என்ன அரைச்சாலும் நல்லாவே நைஸாக அரைப்படும். நெக்ஸ்ட் டிப்பு பார்த்தீங்கன்னா நம்ம மிக்சி ஜார் பிளேடுக்கு இடையில பார்த்தீங்கன்னா சில சமயம் நம்ம அரைச்ச பொருள் வந்து அதில் மாட்டியிருக்கும். நம்ம ப்ரெஷ் ஏதாவது போட்டாலும் அது வராது. ஸோ அந்த மாதிரி சமயங்களில் இந்த முட்டைத்தோடு கொஞ்சம் போட்டுட்டு கொஞ்சமாக லிக்யூடும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நீங்கள் அடிச்சு எடுத்துட்டிங்கன்னா பிளேடுக்கு இடையில ஏதாவது அழுக்கு இருந்தாலும் அது எல்லாமே ரிமூவ் ஆகி வந்துடும். இப்போ நம்ம அரைச்ச லிக்யூடை வேஸ்ட் பண்ண வேண்டாம், வேறு நம்ம க்ளீனிங் டிப்புக்கு யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் டிப்பு பார்த்தீங்கன்னா நம்ம குக்கர் கடியில் இதே மாதிரி கறி பிடிச்சிருக்கும். ஸோ நம்ம என்ன தான் தேய்ச்சாலும் போகாது. ஸோ அந்த மாதிரி கறி பிடிச்சிருக்கிறது கூட ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கலாம். இந்த மாதிரி முட்டைத்தோடுகளை கொஞ்சம் மேலே தூவிட்டு நீங்கள் என்ன டிஷ் வாஷ் யூஸ் பண்ணுறீங்களோ அது ஜஸ்ட் வந்து மேலே கொஞ்சம் போட்டுக்கோங்க. இல்லைன்னா நம்ம அடிச்சு வச்ச லிக்யூட் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் தேய்ச்சிக்கிட்டாலே நல்லாவே சுத்தமாக க்ளீனாகி வந்திருக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்ததுக்கும் இதுக்கும் ரொம்பவே டிஃப்ரென்ஸ் தெரியும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குக்கருன்னு இல்லை, எந்த பாத்திரம் வேணால் நம்ம இதை மாதிரி க்ளீன் பண்ணி எடுக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து ஸ்டீல் பாத்திரம் வந்து க்ளீன் பண்ணி காட்டுறேன். நம்ம அவசரமாக வந்து வாஷ் பண்ணிட்டு போயிடுவோம். ஸோ இந்த மாதிரி கரைகள்லாம் வந்து நம்ம கவனிக்க மாட்டோம். கறி பிடிச்சி அடியில் வந்து கொஞ்சம் நம்மளுக்கு வந்து அந்த கலரே சேஞ்ச் ஆகிருக்கும். ஸோ அந்த மாதிரி கரைகளை கூட நம்ம ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணி எடுக்கலாம். ஜஸ்ட் நீங்கள் தேய்ச்சாலே நல்லாவே க்ளீனாகி வந்திருக்கும். நீங்கள் பார்த்தீங்கனாலே நல்லா தெரியும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க.
இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னென்று பார்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து நம்ம முட்டைத்தோட அடித்து வச்சுருக்கதை போட்டுடலாம். போட்டுட்டு அதில் கொஞ்சமாக வந்து தேன் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நம்ம வேறு ஒன்றும் செய்ய போகிறது இல்லைங்க. நம்ம ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணோம் அப்படின்னா ஒரு ஸ்க்ரப்பர் மாதிரி நம்மளுக்கு ஒர்க் ஆகும். நம்ம ஃபேஸில் உள்ள அழுக்கெல்லாம் வந்து சூப்பராகவே ரிமூவ் பண்ணி கொடுக்கும். நம்ம கடையிலேருந்து இதுக்கு செப்பரேட்டாக வந்து ஸ்க்ரப்பர் வாங்கணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் இதே மாதிரி உங்கள் ஃபேஸில் வந்து நீங்கள் தேய்ச்சிட்டிங்க அப்படின்னா அந்த டெட் செல்ஸு, அதில் நம்ம ஃபேஸில் இருக்க அழுக்கு எல்லாமே வந்து ரிமூவ் ஆகி வந்துடும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு ஸ்மூத்னஸும் கிடைக்கும் நம்மளுக்கு. ஜஸ்ட் இதே மாதிரி நீங்கள் உங்கள் ஃபேஸில் வந்து நல்லா வந்து மசாஜ் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபேஸோட டிஃப்ரென்ஸ் வந்து நல்லாவே தெரியும். உங்கள் ஃபேஸில் உள்ள அழுக்கெல்லாம் நல்லாவே ரிமூவ் பண்ணி கொடுக்கும். இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி வச்சு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணுவீங்களோ அதை வச்சு வாஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்லாவே சுத்தமாகவே நம்மளுக்கு வந்து ஃபேஸ் வந்து நல்லா க்ளீனாகி கொடுக்கும். ஒரு நேச்சுரல் ஏஜெண்ட்டாக நம்மளுக்கு ஒர்க் பண்ணும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வெளியே இருந்து ஸ்க்ரப்பர் வாங்காமல் இந்த மாதிரி நீங்கள் முட்டைத்தோடுலேருந்து உங்கள் ஃபேஸுக்கு அப்ளை பண்ணி உங்கள் ஃபேஸை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு டிப் என்னன்றதை பார்த்துடலாம். ஒரு பாத்திரத்தில் வந்து கொஞ்சமாக வந்து முட்டைத்தோடு வந்து போட்டுக்கிறேன். இதில் நம்ம வந்து சோடா பொடி தான் சேர்க்க போகிறோம். பேக்கிங் சோடா இல்லைனா சோடா பொடி எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. அதில் ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது வேறு ஒன்றும் இல்லைங்க. நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து கிச்சனில் பார்த்திங்கன்னா நம்ம கெமிக்கல் கலந்த வந்து எறும்பு பொடி எதுவும் போட முடியாது. ஸோ நம்ம ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி சமயத்தில் இந்த பொடியை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு எங்கெல்லாம் எறும்பு வருதோ அந்த இடத்துலலாம் ஜஸ்ட்டு நீங்கள் இதை போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா எறும்போட தொல்லையே இருக்காது. ஸோ என் வீட்டில் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல வந்து எறும்போட தொல்லை வந்து அதிகமாகவே இருக்கும். அந்த மரத்தில் உள்ள தூள், அதில் அடியில் உள்ள மண் எல்லாத்தையுமே வந்து வெளியே கொண்டு வரும். ஸோ ரொம்பவே டிஸ்டர்பாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி பொடியை வந்து ப்ரிப்பேர் பண்ணி போட்டுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து குக்கிங் பண்ணுறதுக்கும் ரொம்பவே சேஃபாக இருக்கும். அதே போல் எறும்போட தொல்லையும் நம்ம கிச்சனில் இருக்கவே இருக்காது. நெக்ஸ்ட் டிப்பு பார்த்தீங்கன்னா இதே பொடியை நம்ம வந்து டைலில் பார்த்தீங்கன்னா இந்த சிலிண்டர் வச்சுருக்க இடத்துல நம்மளுக்கு வந்து சில சமயம் இரும்பு கரை வந்து பிடிச்சிரும். அந்த மாதிரி இடத்துல ஜஸ்ட்டு இந்த பொடியை போட்டுட்டு ஜஸ்ட்டு நீங்கள் வந்து என்ன டிஷ் வாஷ் யூஸ் பண்ணுறீங்களோ அது கொஞ்சமாக வந்து போட்டுட்டு நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. தேய்ச்சிட்டு நீங்கள் ஜஸ்ட்டு வைப் பண்ணி எடுத்தாலே நல்லாவே அந்த இரும்பு கரை வந்து போகிறது உங்களுக்கு தெரியும். இப்போ க்ளீன் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த இரும்பு கரை இருந்த இடமே தெரியாமல் போயிடும். சுத்தமாகவே அந்த டைல் வந்து க்ளீன் ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப்பு பார்த்தீங்கன்னா நம்ம நகம் பார்த்தீங்கன்னா ஒரு பாலிஷ்னஸ் இல்லாமல் ஒரு வெளறி போன மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அந்த மாதிரி நகங்களுக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் முட்டைத்தோட வந்து ஜஸ்ட்டு தேய்ச்சி விட்டுட்டு நல்லா க்ளீன் பண்ணி விட்டுட்டிங்கன்னா அந்த மாதிரி ஒரு பாலிஷ்னஸ் இல்லாமல் ஒரு சத்துக்குறவு மாதிரி இருக்கிற அந்த நெயில்லாம் வந்து நம்மளுக்கு வந்து சூப்பராகவே மாறி கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி கொஞ்சம் முட்டைத்தோடு எடுத்து இந்த மாதிரி தேய்ச்சிட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த நெயில் கூட நல்லாவே ஒரு பாலிஷாக இருக்கும்.
ஸோ நம்மளுக்கு வந்து அந்த நெயிலில் வந்து ஏதாவது ஒரு குறைபாடு இருந்தாலும் அது வந்து சரியாக்கி கொடுக்கும். ஸோ முட்டைத்தோடில் வந்து நிறைய வந்து ப்ரோட்டீன் இருக்கும். ஸோ கண்டிப்பாக உங்கள் நெயிலில் தடவும் போது அந்த பிரச்சனைகள்லாம் நம்மளுக்கு வராமல் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, எனக்கு தெரிஞ்ச முட்டைத்தோட tips வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதுக்கு மேலேயும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கூட ஷேர் பண்ணுறேன். நான் சொன்ன டிப்ஸில் ஏதாவது ஒரு டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அந்த டிப்பு என்னன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்க கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஆப்ஷனும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது tips இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைனா வேறு ஏதாவது tips வேணும்னாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து போஸ்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஸோ இனிமேல் முட்டைத்தோட கீழே போடாதீங்க, இதே போல் யூஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் வந்து பொடிச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு கூட யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போல் யூஸ்ஃபுல்லான வீடியோவில் நெக்ஸ்ட்டு உங்களை சந்திக்கிறேன். Until that, thank you, bye bye from Iniya Payanam. Thank you, thank you so much.